மே மாத மாத பலன்கள். பொதுவாகவே இந்த மாத பலன்கள் போடுறதுக்கு சிக்கல் என்ன அப்படின்னா, நிறைய பேரோட கன்ஃபியூஷன். சார், சனி பெயர்ச்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க, ராகு கேது பெயர்ச்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க, குரு பெயர்ச்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, short term goal, long term கோல்னு ஒன்னு இருக்கு. ஷார்ட் டேர்ம் கோல்னா என்னன்னா, இந்த மாதத்தில் எனக்கு என்ன நடக்கும், நான் என்ன பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், இந்த மாதத்துல முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடலாமா, அந்த மாதிரி விஷயங்கள். வருட பலன்கள் என்பது பொதுவாகவே இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது வருட பலன்கள். மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் நடக்கவிருக்கிறது. என்னவென்றால், சுக்கிர பகவான் தொடர்ந்து ஒரு 3 மாசம் ஓவர் ஸ்டே பண்றார் மீனத்துல. செவ்வாய் பகவான் ஏன்னே தெரியல, இவரு ஒரு 4 மாசம் ஓவர் ஸ்டே பண்றாரு கடகத்துல. இவங்கெல்லாம் யாருமே கேட்க முடியாதுன்னா கேட்க முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், நினைச்சா நினைச்ச இடத்துக்கு போவாங்க வருவாங்க, அங்கேயே ஸ்டே பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம். சோ நேர்மையான அதிகாரிகள். சோ சுக்கிர பகவான் இந்த மாதிரி உச்சம் பெற்றிருப்பதால் என்னென்ன நடக்கும்? உலகமே காதலில் முழுகும். சுக்கிரன் உச்சம். மே மாதம் என்ன ஆகிறது? புதாதித்ய யோகம் பெற்று சூரியனும் புதனுமாக சேர்ந்து ரிஷபத்தை அலங்கரிக்கப் போகிறார்கள். செவ்வாய் நீச்சமாக கடகத்திலே இருப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன? ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்குமாக வருகிறார். இவர்கள் வருவதால் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் குபேரனாக போறீங்க, யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகம், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, காதல் ஓகே ஆகிறது யாருக்கெல்லாம், யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே மாதம் எப்படி இருக்கிறது? கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டிலே யார் இருக்கார்? ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். பாத சனின்னு சொல்லுவாங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ரெண்டாம் வீட்டுல இருக்கார். சார், நிறைய பேருக்கு ஒண்ணு என்ன புரியலன்னா, பாத சனினா என்ன என்ன சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பாத சனினா பாதத்துல வந்துருச்சு சார் சனி, பாதத்துல சனி வந்தா நிறைய நடக்க விட்டுட்டே இருப்பாரு, அதான் உங்க பிரச்சனை. டாக்டர் யார நடக்க சொல்லுவார்? உடம்பு சரியாயிடுச்சுன்னா டெய்லி வாக்கிங் போங்க, சும்மா படுத்திருக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. டாக்டருக்கு தெரியும் உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவார்? கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நீங்க நடக்க கூடாது, படுத்த படுக்கையா இருங்க மாதிரி. நம்மளை படுக்க படுக்கையா இருக்க சொல்லல, நடக்க சொல்றாரு. அப்போ உடம்பு சரியாச்சுன்னு தானேங்க அர்த்தம். அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு பாதசனி பார்த்து உங்களுக்கு என்ன பயம்? எதையுமே பாத சனி, அந்த சனி, இந்த சனி, என்னென்ன பேரு இல்லையா? அப்போ என்ன சொல்றோம்? அப்ப ரெண்டாம் இடத்த சனி பெரும் பணத்தை தருகிறார். குரு வீட்டில் இருக்கும் சனி. சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரு வீட்டுல யார் வந்தாலும் அது ஒரு தோஷம் இல்லை என்று பொருள். காரணம், குரு என்பது என்ன? கோயில். இப்ப இந்த ஸ்ரீமடம் இருக்கு, இந்த ஸ்ரீமடம்ங்கிறது ஒரு கோயில். இந்த கோயிலுக்குள்ள யார் வந்தாலும் என்ன பண்ணணும்? கோயிலுக்குள்ள என்ன புரோட்டோகாலோ அதை ஃபாலோ பண்ணணும். சாட்சி போட்டுட்டு வராதீங்க, வேஷ்டி கட்டிட்டு வாங்க, இங்க இப்படி இருக்கணும், இங்க வந்து சிகரெட் பிடிக்க கூடாது, இது கோயில். அப்போ இந்த கோயிலுக்குள்ள எப்படி இருக்கணும், அந்த மாதிரிதான் குரு இருக்கும் இடம் என்ன? கோயில். அப்போ சனியோ சுக்கிரன் யார் வந்தாலும் குருவுக்கு சமம் தான். எல்லாம் அமைதியா இதுவும் பேசக்கூடாது. நீங்க பண்ண பெரிய புண்ணியம், குரு ஒரு 2.5 சனி 5 வருஷத்துல முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. கடைசி 2.5 வருஷம் குருவோட வீட்டுல போய் சனி எஸ்கேப் ஆயிட்டார். அப்ப நீங்க சந்தோஷமா என்ன பண்றீங்க? குருவுடைய வீட்டுல இருக்க சனியால அந்த தோஷம் இல்லை. 2 இருக்கும் சனி 2 3 4 பார்க்கிறார். 2 இருக்கும் சனி 7ஆம் பார்வையாக 8 பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக 11 பார்க்கிறார். இதெல்லாம் சனி தரும் அற்புத பலன்கள். அடுத்ததாக 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாகப்பட்ட பாதகாதிபதி சுக்கிரன் 2லே உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன். இப்ப இங்கதான் நீங்க பார்க்கணும். என்ன பார்க்கணும்? செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையா ராசியை பார்க்கிறார். 2 கூடையவன் உச்சம் பெற்று 4 கூடையவன் உச்சம் பெற்று 2ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் என்ன பண்றார்? 7ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே 8ஆம் இடத்தை சனியும் பார்க்கிறார். சோ அப்ப என்ன ஆகும்னா அசையா சொத்துக்கள் அதிகமாகும். 4 அதே சுக்கிரன் 4 9 கூடி வரும் என்பதால் பிளஸ் குரு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். இப்ப சுக்கிரனை வந்து உச்சம் பெற்றதை நீங்க எப்படி பொருள் கொள்ள வேண்டும் என்றால், சுக்கிரனோட வீட்டுல யார் இருக்கா இப்படி பொருள் கொள்ளணும். சுக்கிரன் உச்சம் பெற்றுட்டாரே, எல்லாரும் என்ன சொல்றாங்க, பாதகாதிபதி 2ல உச்சம் பெற்றா பணம் இருக்காது, அவ்வளவுதான். இது யார் வேணா சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, 5 கூடிய புதன் பிளஸ் 7 கூடிய சூரியன் ரெண்டு பேருமா சேர்ந்து 4ஆம் இடத்தில் இருக்கிறார். கேந்திர பலம் பெறுகிறார்கள். என்னைக்குமே கேந்திர பலத்தில் இருப்பவர்கள் மிகப்பெரிய சக்தி பெறுவார்கள். 1 4 7 10 கூடியவர், 7 4 7 கூடியவர் 4ஆம் வீட்டில் இருக்கும்போது கேந்திர பலம் பெறுகிறார். கேந்திர பலம் பெற்ற யாரு? இவர் சூரியன் மிகப்பெரிய பலன்களை தருகிறார். அடுத்து செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அந்த செவ்வாய் யாரு? 3 கூடியவர். 3 கூடியவர் 6 மறையும் போது விபரீத ராஜயோகம். ஆக எப்படி சுத்தி பார்த்தாலும் உங்களுக்கு ராஜயோகங்கள் என்பது கன்ஃபார்ம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மே மாத அமைப்பு 2லே சனி, 5லே குரு. 5ல குரு வரும்போது குழந்தை கன்ஃபார்ம். யாரெல்லாம் புத்திர பிராப்திக்காக கஷ்டப்படுறீங்களோ கவலைப்படாதீங்க, காதல் நிமித்தமாக குழந்தை கிடைக்கும். நீங்க IVF IUI எல்லாம் பண்ண வேண்டாம். இப்ப 5ல இருக்க குரு 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ல் இருக்கக்கூடிய குரு 7ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக 1 பார்க்கிறார். உடம்ப பார்க்கிறார். உடம்புல யார் இருக்கா? ராகு இருக்கார். உடம்ப பார்க்கிற குரு குரு சண்டால யோகத்தை உருவாக்குகிறார்.
மிகப்பெரிய உடல் வலிமையை தருகிறார். உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் சரி பண்றார். மிக அற்புதமான ஒரு அமைப்பாக இது விளங்குகிறது. உங்களுக்கு உண்மையிலேயே பிரச்சனை யாரு தெரியுமா? ராசியில் இருக்கக்கூடிய ராகு. ராகு ராசியில் அமர்ந்து கொண்டு உங்க உயிர் எடுக்கிறார். ராகு ராசியில் இருக்கார், 7ல கேது இருக்கார். இப்ப என்ன ஆகும்னா, 8ல இப்போ 7ல கேது, ராசியில ராகு. யார் ஒருவருக்கு ராசியில் ராகுவோ அவர்களுக்கு டைவர்ஸ் கன்ஃபார்ம். நான் சுத்தி ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லிடுறேன். சோ அப்போ ராசியில ராகு வரும் பொழுது daily divorce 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 பேசிட்டு இருப்பீங்க. தேவையற்ற தகாத சகவாசங்கள் வரும். உங்களுக்குன்னே யாராவது ஒரு கேரக்டர் உங்க லைஃப்குள்ள வருவாங்க. தேவையில்லாத வேலை இருக்கிறதுக்கே நம்மளால முடியல, இது நமக்கு தேவையான யோசிங்க. தேவையில்லாத வேலைகளை செய்யும் போது தான் தேவையில்லாத பிரச்சனைகள் வருது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு டெய்லி குடிக்க வைப்பார். லிவர் ஹாஸ்பிட்டல் திறந்திருக்கு, ஓடி போய் நீங்களே போய் படுத்துங்க. ஏன்னா கும்பராசிக்காரர்களுக்கு கன்ஃபார்ம். ஸோ அப்போ நீங்க எது எதெல்லாம் உங்க தீய வழக்கங்களோ, மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ற விஷயங்கள், புகையோ எதுவா இருந்தாலும் சரி, அது தயவுசெய்து கீழே போட்டுருங்க. உங்க மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகும். சாயந்தரம் ஆனா பார்ட்டிக்கு போலாம், ஃபன் பண்ணலாம்னு தோணும். ஃபன் பண்ணீங்கன்னா இருக்கிற வேலையும் போயிடும். ஜாக்கிரதையா இருங்க. அப்போ என்ன பண்ணணும்? You need to be most most careful in என்னது இந்த விஷயம், அந்த டிஸ்ட்ராக்ஷன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை அழைக்கலாம். நேரடியா வார வாரம் வருகிறேன், என்னை சந்திக்கலாம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் என்னிடம் பேசலாம். சோ விஷ்ணுமாயா ஹோமங்கள் யாருக்கெல்லாம் வேண்டுமோ அவர்கள் இல்லங்களுக்கே வந்து செய்து தருகிறேன். டைரக்டா என்கிட்ட புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.